உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அப்பா நல்ல சட்டை போட்டது கிடையாது, அப்பா நல்ல வேஷ்டி போட்டது கிடையாது. அப்பா படுற ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் பார்த்துருக்குறேன்.
எங்க அப்பா தூய்மை பணியாளர், நான் இப்போ முனிசிபல் கமிஷ்னர். இனி என் தலைமுறையே மாறிடும். வியப்பில் ஆழ்த்தும் வெறித்தன விடாமுயற்சி, துர்கா வாழ்வில் கல்வி நடத்திய மேஜிக்.
அனைத்து சலுகைகளையும் பயன்படுத்தி நம்ம படித்தாலே நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம். இருந்து என்னோட தலைமுறை வந்து ஒரு மாற்றத்தை காணுது.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தின் சார்பில் 29 நபர்களுக்கும், பேரூராட்சிகள் இயக்குநரகத்தின் சார்பில் 18 நபர்களுக்கும், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் 97 நபர்களும் என மொத்தம் 144 நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடந்த 12ஆம் தேதி 5 நபர்களுக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இவர்களில் துர்கா என்பவருக்கு நகராட்சி ஆணையராக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பணி நியமன ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மை செயலாளர் த. கார்த்திகேயன், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் ஜே. குமாரகுருபன் மற்றும் அரசு அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழக அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறைக்கு துர்கா அளித்த பேட்டியில், நகராட்சி ஆணையராக பணியாற்ற உள்ளேன். இதற்கான பணி ஆணையை முதல்வரிடமிருந்து பெற உள்ளேன். இது எனக்கு சந்தோஷமாக உள்ளது. தமிழக அரசு கொடுத்துள்ள அனைத்து சலுகைகளை பயன்படுத்தி படித்தாலே கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரலாம். நான் அதுபோன்றுதான் அரசு பள்ளியில் படித்து, அரசு கல்லூரியில் படித்து TNPSCக்கு தயாராகும் போது அரசின் TNPSC பயிற்சி போர்ட்டல், அரசு இலவச பயிற்சி மையம் என எல்லாத்தையும் சிறந்த முறையில் பயன்படுத்தி கொண்டேன். என்னுடைய அப்பா மன்னார்குடி நகராட்சியில் தூய்மை பணியாளராக வேலை பார்த்தவர். அப்பா பட்ட கஷ்டங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர் வேட்டி சட்டை கூட அணிந்தது கிடையாது. இதையெல்லாம் ஒரு பெண்ணாக நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் பட்ட கஷ்டத்தை மகள் படக்கூடாது என்றும் என் அப்பா எப்போதும் உறுதியாக இருந்தார். இதற்காக அப்பா நல்ல சாப்பாடு கூட சாப்பிட்டது கிடையாது. அவர் இருக்கும்போதே இந்த பணியை வாங்கியிருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். கடந்த 7 மாதங்களுக்கு முன்பாக அவர் தவறிவிட்டார். என்னுடைய அப்பாவை போன்றே எனது தாத்தாவும் தூய்மை பணியாளர். நான் இன்று நகராட்சி ஆணையராக பணியாணை பெறுவதன் மூலம் இன்றிலிருந்து என்னுடைய தலைமுறை மாற்றத்தை காணும். இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தார். துர்காவுக்கு மதுராந்தகத்தைச் சேர்ந்த நிர்மல்குமார் என்பவருடன் கடந்த 2015 திருமணம் நடந்துள்ளது. திருமணமான பின்பும் கணவரின் பூரண ஆதரவோடு கடந்த 2019ஆம் ஆண்டு TNPSC தேர்வு எழுத தொடங்கியுள்ளார். 2023 குரூப் 2 முதன்மை தேர்வு எழுதி 2024 நேர்முக தேர்வில் 30க்கு 30 மதிப்பெண்கள் பெற்றார். காவல்துறையின் முக்கிய பிரிவான SBCIDயில் அதிகாரியாக பணியாற்றும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. ஆனால் தந்தை பணிபுரிந்த நகராட்சி துறையிலேயே பணிபுரிந்து அவருக்கு பேரும் புகழும் சேர்க்க வேண்டும் என்பதே துர்காவின் இலக்காக இருந்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் நடந்த விழாவில் துர்கா திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையராக நியமனம் பெற்று அதற்கான ஆணையை முதல்வரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இது தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த காணொலியை குறிப்பிட்டு இது தொடர்பாக முதல்வர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் துர்காவின் பேட்டியை கேட்டு அகமகிழ்ந்தேன். கல்விதான் ஒரு தலைமுறையை முன்னேற்றிவிடும் ஆற்றல் பெற்றது. இதற்கு துர்காவே எடுத்துக்காட்டு. நான் மீண்டும் சொல்கிறேன், கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து என குறிப்பிட்டுள்ளார்.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.